சார், நீங்க எல்லா மேடையிலயும் அ ம- மாணவர்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உலக அரசியல், உலக பொருளாதாரத்த மட்டும் படிக்க சொல்றீங்க. ஏன் நம்ம உள்ளூர்ல தானே இருக்கிறோம். நம்ம நாட்டுடைய அ பொருளாதாரத்த படிக்கலாமே?
ஆ நிச்சயமா நல்ல கேள்வி.
ஆ.
நீங்க இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னா அது வந்து நம்ம மாநிலம் வந்து இந்தியால இருக்கு.
ம்.
இப்ப இந்தியாவுல இருக்கிறது வந்து நம்ம இந்தியாவோ இல்ல தமிழ்நாடோ தனிப்பட்ட முறையில நம்மளுடைய வளர்ச்சியை காண முடியாது.
ம்.
இப்ப உலகமயமாயிருச்சு, குளோபலைசேஷன். அப்ப இந்த நேரத்துல நம்ம உலக அரசியல் என்ன இருக்கு, உலக பொருளாதாரம் எதை நோக்கி போகுதுன்னு சொன்னாதான் நம்ம வீட்டு பிள்ளைங்களா இருந்தாலும் எந்த கோர்ஸை ஜாயின் பண்ணி படிக்கலாம், அப்ப அதுக்கேற்ற மாதிரி அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு எதுல வேலை வாய்ப்பு பெருகும்.
ம். ம். ஆமா. ஆ.
இதை நம்ம தனியா தமிழ்நாடு மட்டும் பண்ணிக்க முடியாது, இல்ல பாண்டிச்சேரி மட்டும் பண்ணிக்க முடியாது, இல்ல இந்தியாவே மட்டும் தனியா பண்ணிக்க முடியாது இல்லையா?
ம், ம்.
நம்ம வந்து எல்லாரும் <clears throat> சேர்ந்து உலகத்துக்கு குளோபலைசேஷன் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அது மாணவர்களுக்கு.
ஆ.
அதே மாதிரி இன்னைக்கு தொழில் தொடங்குறவங்க, சிறு குறு தொழிலா இருக்கட்டும், இல்ல வந்து உங்களுக்கு பெரிய ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் பண்றவங்களா இருக்கட்டும், அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு இதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது.
ஆ, ஆ. ம். ஆ, ஆ. ம். ஆ. ஆமாமா, ஆமா.
எனக்கு தெரிஞ்சு double one double zero cellphone Nokia வச்சிருந்தாங்க, இன்னைக்கு அதுவா வச்சிருக்கோம்?
ஆமா. இல்ல, இல்ல. இன்னைக்கு அட்வான்ஸா போயிடுச்சு. எங்கேயோ போயிடுச்சு.
ஆஹ் அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி நம்மளே நம்ம மாத்திக்கிட்டோம்.
ம், ம். ஆமா.
சரி, இன்னைக்கு வாட்ஸ்அப்பு, ஜிபேன்னு எல்லாமே எலக்ட்ரானிக் விஷயத்துல நம்ம ஆன்லைன் ஆயிட்டோம்.
ம். மாறி.
ஸோ இந்த மாதிரி காலங்கள் மாறிட்டே இருக்கும்போது அதை ஒரு நாலு வருஷத்துக்கோ இல்லை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு எப்படி இருக்க போகுது, இல்ல அட்லீஸ்ட் அடுத்த வருஷமாவது எப்படி இருக்க போகுது முன்கூட்டியே நம்மளுடைய இளைஞர்களும் நம்ம பெரியவங்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளும் வந்து அடுத்த நாட்டோட பொருளாதாரத்துல ஈட்டுறதுக்காக நம்ம போராடலாம், அதுல ஜெயிக்கவும் செய்யலாம்.
ம், ம், ம். ம், ம். ஆ. ம், ம். ம். ம், ம். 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 ம்.
அப்ப அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உலக அரசியலையும் உலக பொருளாதாரத்தையும் நம்ம எல்லா மேடைகளையும் இளைஞர்களை வந்து ஊக்குவிக்கிறோம், படிங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!